பேல் முருகனுக்கு அரோகரா நீ இந்த அன்பு குழந்தையே இந்த இரண்டு அறிகுறிகள் உனக்கு தெரிந்தால் நிச்சயம் நீ தேடும் உறவு உன்னை தேடி வரும் நீ எந்த அளவிற்கு அந்த உறவின் மேல் அன்பு வைத்திருக்கின்றாயோ அதே அன்பு அந்த உறவும் உன் மேல் வைத்திருக்கும் தங்கமே சில நேரங்களில் சில விஷயங்களை மறக்கவும் சில நபர்களை மன்னிக்கவும் நீ கற்றுக்கொள்ள வேண்டும் அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை அழகாகவும் அமைதியாகவும் மாறுவதை நீ உணர்வாய் தங்கமே கடந்தது கடந்ததை அது மீண்டும் திரும்பி வரப் இல்லை அதை மனதில் சுமந்து உன்னை நீயே காயப்படுத்தி கொள்ள வேண்டாம் மறந்துவிட்டு உனக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை செய்து உள் வாழ்க்கையே வாழ கற்றுக்கள் தங்கமே இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை மாறாததும் நிலைத்ததும் ஒரே ஒன்றுதான் இந்த அப்பா முருகன் மட்டுமே நான் என்றும் உன்னோடு தான் இருக்கின்றேன் நீ ஏன் இப்படி கலக்கமாக இருக்கின்றாய் உன் புன்னகை பூத்த முகம்தான் எனக்கு மிகவும் பிடிக்கும் வாடிய முகத்துடன் இருக்காதே உன்னுடைய மனம் மகிழும் நிகழ்வு ஒன்று நடக்கும் கூடிய விரைவில் நீ நேசிக்கும் உறவு ஒன்று உன்னுடைய கனவில் வருவார் உன்னுடைய கனவில் வந்து இருவரும் சேருவது போல் நீ கனவு கண்டால் நிச்சயம் அந்த உறவு உனக்கு கிடைக்கும் தங்கமே எப்பொழுதும் அந்த உறவின் ஞாபகம்

தூங்குகின்றாய் ஆனால் உன் நடத்தி என்னையும் இந்த பிரபஞ்சத்தையும் சந்தேகப்படுகின்றாய் நடக்குமா நடக்காத என்ற தேவையில்லாத பதட்டத்தில் உன் மனதை சிதற விடாதே தங்கமே மேலோட்டமான நம்பிக்கை போதாது முழு நம்பிக்கையோடு செயல்படு உனக்கு கற்றுக் கொடுக்கப்படும் ஒவ்வொரு பாடத்தையும் நீ கற்றுக்கொள் தங்கமே உன் கடமையை நேர்மையாகவும் முழுமையாகவும் செய் பலனை நான் தருவேன் என்னை அப்பா என்றும் சாமி என்றும் நம்புகின்றாய் ஆனால் எல்லாவற்றையும் நடத்தி கொண்டு இருப்பது நான் தான் என்பதை உணர மறுக்கின்றாய் வருவதை ஏற்றுக்கொண்டு மனதை அமைதிப்படுத்திக் கொள் பயத்தை விட்டுவிடு நம்பிக்கையில் நிலை நான் உன்னோடு இருக்கின்றேன் வெற்றி முருகனுக்கு அரோகரா.